ஹலோ நண்பா, welcome to my channel Mr. Tamila vlog. நான் உங்கள் சதீஷ். எனக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, இது தேட்டர் ரிலீஸாக இருக்குது காடு வெட்டி. இந்த மூவியோட ரிவ்யூ தான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். காடு வெட்டி இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, பெண்கள் காதலிக்கிறாங்க, இதனால் என்ன பிரச்சனை வருது, ஒரு சமூகம் இன்னொரு சமூகம், இந்த சமூகத்தை இந்த சமூகம் தாழ்த்தி பேசுகிறாங்க, ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்பயுமே அந்த சமூகத்தை என்னென்னலாம் கொடுமை பண்ணுறாங்க, என்னென்னலாம் பிரச்சனை வருது, அது யார் தடுக்கிறா அப்படின்னு தான் இந்த கதை நண்பா. ஏன்னா இந்த கதை கொண்டு போன விதம் எனக்கு ஸ்டார்டிங்கில் ஓகே நண்பா. பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து எங்கேயோ சுற்றிட்டு போய் எங்கேயோ முடிஞ்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நல்லா விறுவிறுப்பாக ஸ்டார்ட் ஆகி முடிகிறப்ப ஒரு ஸ்லோவாக சோகமாக ஒரு கடுப்பேற்றுற மாதிரி முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம் நண்பா. இப்போ மெயினாக இந்த கதை என்னென்னா, ஒரு பெண்கள் இவங்களால என்னென்ன கொடுமை பண்ணுறாங்க, அதாவது நல்ல பெண்களை உயர்த்தி காட்டுறங்கிற பேரில் என்னென்னலாம் பிரச்சனை பண்ணுறாங்க, என்னென்னலாம் ஒரு இழிவான செயல்கள் செய்கிறாங்கிறதா இந்த கதை நண்பா. அதை காடு வெட்டிங்கிறது நம்ம கதாநாயகர் ஆர்கே சுரேஷ் தான் நண்பா. அப்படிங்கிறப்ப இந்த கதை அந்த படம் நல்லா இருக்குன்னு தான் நம்ம போனேன், ஓப்பனாக சொல்ல போனேன் நண்பா. ஏன்னா ஆர்கே சுரேஷ் ஒரு நல்ல நடிகர், நல்லா நடிப்பார். அவர் கிராமத்து கதைன்னா கொஞ்சம் வேற லெவலாக ஒரு எனர்ஜியை வெளிவிடுவாருன்னு வச்சுங்களேன், வேற லெவலாக இருக்கும். கொஞ்சம் கிராமத்தாள் மாதிரியே கொஞ்சம் செட் ஆயிடுவார். அப்படிங்கிற வருஷம் இந்த படத்துக்கு போகணும் நண்பா. அதே மாதிரி இந்த படம் பேர் காடு வெட்டிங்கிற வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் இந்த படத்துக்கு போனேன் நண்பா. அந்த படத்துக்கு போன ஸ்டார்டிங்கில் ஓகே நண்பா. ஆனால் ஒவ்வொரு சமூகத்தில் இப்படி தான் காட்டுறாங்கலாம் நம்ப முடியாது நண்பா. ஏன்னா ஒரு சமூகத்தில் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு சீன் இருக்குது நண்பா. அது நான் சொல்கிறேன் நண்பா. என்னென்னா, ஒரு பொண்ணுங்க மேலே ஒருத்தர் யூரின் பாஸ் பண்ணுறாரு, இதனால் காடு வெட்டி என்ன ஃபைட் பண்ணுறாரு. ஏன் அந்த யூரின் பாஸ் பண்ணுறாங்கிற ஆளை வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடலாம், கோர்ட்டில் நிறுத்தலாம், என்ன வேணாலும் போடலாம் நண்பா. ஏன்னா ஒருத்தங்களை இழிவுபடுத்துறாங்கன்னா அது என்ன வேணாலும் போடலாம், இவங்க தான் பண்ணுங்கன்னு இல்லை நண்பா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு இந்த படத்தில் பார்க்கும்போது. ஏன்னா இதெல்லாம் ஒரு சீனா அப்படிங்கிற மாதிரி, இதெல்லாம் ஒரு சீன் வச்சுருக்காங்க, இதுக்கெல்லாம் சென்சார் கட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு நண்பா. அங்கே ரியாலிட்டியை, அதாவது ஒரு சமூகத்தில் ரியாலிட்டியை காட்டுறங்கிற பேரில் ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி காட்டுறாங்க நண்பா. ஏன்னா இந்த மாதிரி ரியாலிட்டி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது நண்பா. ஏன்னா ஒரு சமூகத்தினர் இன்னொருத்தர் யூரின் பாஸ் பண்ணா சும்மா விட்டுருவாங்களா நண்பா? இதெல்லாம் ரியாலிட்டி நடக்குமா? அப்படியே நடந்தாலும் கோர்ட் எதுக்கு இருக்குது நண்பா? அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு இருக்குது? இதெல்லாம் ஒரு சீன்னு வச்சுருக்காங்க. இன்னொன்று இந்த படத்தில் வர ஃபைட் சீன்ஸு, ஆர்கே சுரேஷ் வர சீன்லாம் நல்லா இருக்குது நண்பா. ஆனால் எனக்கு என்னென்னா ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த அந்த ஆர்கே சுரேஷ் சீன்ஸை கடைசியில் தான் காட்டுறாங்க. இடையில வந்து கொஞ்சம் லேக் பண்ணுற மாதிரி பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறாங்க நண்பா. அதுதான் இந்த படத்தில் பார்க்க முடியாத ஒன்று. ஏன்னா ஒரு சீன் இருக்குன்னா டக்கு டக்குன்னு போனுச்சுன்னா பரவாயில்ல, இந்த இதுக்கப்புறம் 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 அப்படின்னு போயிடுச்சுன்னா பரவாயில்ல. இதை வந்து லென்த்தாக இழுத்துக்கிட்டே போகிறாங்க நண்பா. இன்னொன்று, நான் இந்த இடத்த சொல்லியே ஆகணும் நண்பா, ஸ்க்ரீன் பிளே கதையெல்லாம் ஓகே நண்பா. கதையை இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கணும். அதாவது ஒரு சமூகத்தில் இப்படி தான் இழிவுபடுத்துவாங்களாங்கிறது மாதிரி இழிவுபடுத்தினா விட்டுருவாங்களா நண்பா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. மெயினாக சொல்கிறேன், இந்த படத்துக்கு குழந்தைங்களே கூப்பிட்டு போகிறதோ இல்லை ஃபேமிலியோட போகிறதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது நண்பா. ஏன்னா அந்த படத்தில் அந்த மாதிரி சீன் தான் இருக்குது. யார் அதாவது எப்படி சொல்கிறது, எனக்கு முகம் சுளிக்கிற சீன் தான் நண்பா இருக்குது. இது போல் அந்த சொல்கிறதுக்கு எந்த இது இல்லை நண்பா. நான் அந்த படத்தை பற்றி என்னடா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காது நண்பா. ஆனால் அந்த மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஒரு குழந்தைங்கள கூப்பிட்டு போகாதீங்க நண்பா. ஏன்னா ஒவ்வொரு சீனும் அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த எக்ஸாம்பிள் சொன்னால் அந்த யூரின் பாஸ் பண்ணுற சீன்லாம் தேவையே இல்லை நண்பா, அதெல்லாம் வச்சுருக்காங்க நண்பா. ஸோ இந்த படத்துக்கு யார் யார் பார்க்கலாம்னா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஆனால் அதே ஒன் டைம் தான் பார்க்க முடியும், மறுபடியெல்லாம் பார்க்க முடியாது, போர் அடிச்சு நண்பா. ஆனால் என்ன அந்த பேருக்கோசரம் நான் போனேன் நண்பா. காடு வெட்டிங்கிற ஒரு பேருக்கு ஒரு 1 இயர் சாரி நண்பா சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஒரு சமூகத்தினரோட ஒரு குலதெய்வமாக பார்க்குற ஒரு காடு வெட்டிங்கிறவர். அப்படி ஒரு காடு வெட்டி என்ன யார் யார் காப்பாற்றுறாங்க, பெண்களுக்கெல்லாம் என்னென்ன உதவி செஞ்சாங்க, எப்படிலாம் என்னென்ன பண்ணாங்க அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்களா நண்பா. எனக்கு தெரியாது, நான் சின்ன பையன், இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க நண்பா. நானே சோசியல் மீடியா தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் நண்பா. அப்படிங்கிறவரை எப்படிலாம் அவரோட சீன் ஓகே நண்பா. எனக்கு தெரிஞ்சு காடு வெட்டிங்கிற ஒரு சீன் ஓகே நண்பா. ஒரு சமூகத்தினரை நல்லா உயர்த்தி பேசுவாங்க, அது மட்டும் தான் அந்த படத்தில் ப்ளஸ் நண்பா. மற்றபடி ஒரு பெண்களை உயர்வாக காட்டுறவங்க பேரில் கொஞ்சம் இழிவாக காட்டியிருக்காங்க, அதுதான் நண்பா. ஏன்னா ஒரு சில படத்தில் உண்மையே சொன்னாலும் ஆனால் சொல்கிற மாதிரி இருக்கணும் நண்பா. ஏன்னா ஒரு சில படத்தில் பொய்யே சொன்னாலும் ஆனால் உண்மையை சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா எப்படின்னா ஒரு சீன் பார்க்குறப்ப இப்படி தான் நடந்திருக்கும், ஆமாம் இப்பயுமே இப்படி தான் நடக்குங்கிற மாதிரி நம்ப வைக்கணும். ஆனால் அந்த படத்தில் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ப வச்சுருக்காங்க. ஆனால் அப்படிங்கிறப்ப இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆவரேஜ் படம் நண்பா. ஒன் டைம் வாட்சபிள். அதே மாதிரி ஃபேமிலியோட பார்க்குறது தவிர்த்துக்குங்க என்னோட ரிக்வெஸ்ட்டு. ஏன்னா இந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு நல்லா இருந்தது நண்பா. அதாவது எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு சீன் பார்க்குறப்ப நல்லா இருந்தது. என்னென்ன ஃபைட் சீனு அதெல்லாம் ஓகே, பக்கா ஓகே. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் கதையை கொஞ்சம் மெருகேற்றி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க தான் என்னோட தாழ்மையான கருத்து நண்பா. நான் என்னடா இந்த படத்தை இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறேன்னு நினைக்காத நண்பா. ஏன்னா இந்த படத்தோட ரியாலிட்டி தான் நான் சொன்னேன். பெண்களை பேசலாம் நண்பா, தப்பு இல்லை. ஆனால் ரொம்பவுமே இழிவாலாம் பேசக்கூடாது நண்பா. பெண்கள் இப்படி தான் ஒரு சமூகத்தினா இன்னொரு சமூகத்தின இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு பேசலாம் நண்பா, தப்பு இல்லை. ஆனால் இப்படிலாம் கஷ்டப்படுத்துறாங்கலாம் பேசக்கூடாது நண்பா. அதுதான் அந்த படத்தில் முகம் சொல்லிக்கிற சீனாக இருந்தது நண்பா என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடிக்கு போய் பார்க்கலாம் நண்பா. ஒன் டைம் வாட்சபிள். இந்த வீக் வந்து ஒரு போரிங் இல்லாத ஒரு படம். அதாவது நார்மலாக ஒரு ஃபைட் படம் போகுதுன்னா போகலாம் நண்பா, ஆனால் போர் அடிக்கும், அதான் நான் சொல்லுவேன். ஃபைட் சீன்ஸ் மட்டும் நல்லா இருக்கு நண்பா. இந்த ஒரு பெண்களை ஒரு சில சீன்ஸில் நல்லா காட்டிட்டு ஒரு சில சீன்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக காட்டுறாங்க, அதான் எனக்கு பிடிக்கல நண்பா. ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா, இதில் என்னன்னா ஒரு சமூகத்தில் காட்டுறாங்கன்னா இன்னொரு சமூகத்தில் காட்டினாலும் எல்லாருமே மனுஷன் நண்பா, அப்படி தான் காட்டணும். ஆனால் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் அதெல்லாம் பண்ணுறக்கூடாது. என்னோட கருத்து என்னென்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது நண்பா. ஏன்னா அவங்களும் மனுஷன் தான் நம்மள மாதிரி. ஸோ அன்றாட சோத்துக்கு எல்லாம் பாடுபடுறவங்க தான் நண்பா. அதனால் என்னோட கருத்து என்னென்னா, அந்த மாதிரி படத்தில் வேணாம், அந்த காலத்தில் வேணால் இருந்துட்டு போகிறாங்க நண்பா. படத்தில் அந்த அளவுக்குலாம் காட்டாதீங்க நண்பா. ஏன்னா அவங்களும் ஒரு மனுஷங்க தான், அவங்களுக்கு ஒரு உணர்ச்சி இருக்குது, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது நண்பா. ஸோ நான் அதை மட்டும் நான் தவிர்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பா. ஏன்னா இந்த ரைட்டிங் அதெல்லாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸ்க்ரீன் பிளேலாம் ஓகே நண்பா, நல்லா இருக்குது, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது நண்பா. படம் பார்க்கலாம் நண்பா. ஆனால் ஃபேமிலியோடு பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான் நண்பா. அதுக்கப்புறம் போயிட்டு என்னடா இந்த படம் இப்படி இல்லை சொல்ல நண்பா. அதாவது விருப்பப்படுறீங்க தனியாக கூட பார்க்கலாம் நண்பா. ஆனால் ஃபேமிலியோட பார்க்காதீங்க, குழந்தைங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகாதீங்க. இதான் நண்பா நான் தாழ்மையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் சதீஷ். பாய் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே இந்த வீடியோ பார்க்கணும். ப்ளீஸ் எனக்கோசம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, bye.